So hi, hello and வணக்கம் மக்களே. நான் உங்கள் தனுஷா Adda two four seven தமிழுக்காக. சாரி, ஆக்சுவலி நான் வேற லிங்க்ல கிளிக் பண்ணி அதில் லைவ் போக ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் உங்களோட கரெக்டான செஷனோட லிங்க்கு. ஸோ அங்கே ஸ்ட்ரீம்க்கு மாற்றி, so technically I made a mistake. So அதனால இந்த செஷன் நான் மறுபடியும் உங்களுக்கு கொண்டு வர்றேன். ஸோ இது என்னன்னா நம்ம ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அதாவது ஆர்டிக்கிள் ஐம்பத்தி ஒன்று ஏ, இதில் வந்து பதினோரு அடிப்படை உரி உரிமைகள் இருக்கு. அதை எப்படி ஆர்டரா ஞாபகம் வச்சுக்கிறது? ஏன்னா எக்ஸாம்ல ஃபிஃப்டி ஒன் ஏ அதுல உங்களோட ஏ பாயிண்ட் என்ன, ஃபிஃப்டி ஒன் ஏ அதுல ஜி பாயிண்ட் என்ன, இந்த மாதிரி எல்லாமே கொஸ்டின் அப்படியே கேட்குறாங்க. ஸோ இது எல்லாம் ஒரே ஆர்டிக்கல் தான். நம்மளோட ஃபிஃப்டி ஒன் ஏன்றது தான் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட அடிப்படை உரிமைகளுக்கான சாரி கடமைகளுக்கான ஆர்டிகல்ஸ். ஆனால் இதில் ஸ்பெசிஃபிக்காக கேட்கறனால அதை ட்ரிக்ஸ் பார்த்துரும். ஓகேப்பா? ஸோ ட்ரிக்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த இந்த செஷன்ல நீங்க என்னென்ன ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்ற கொஷின்ஸ் தான். ஸோ லெவன்த் ஃபண்டமெண்டல் டியூட்டியா எந்த ஆர்டிக்கிள் அமெண்ட்மெண்ட்ல ஆட் பண்ணாங்க அப்படின்ற கொஷின் நீங்க ஆன்சர் பண்ண முடியும். இது இல்லாம இந்த லிஸ்ட்ல இருக்கிற ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ல எது இந்தியால ஃபண்டமெண்டல் டியூட்டி கிடையாது, எது அடிப்படை கடமைகள் கிடையாது அப்படின்றதையும் நீங்க ஆன்சர் பண்ண முடியும். தென் இது இல்லாம so fundamental duties, so which of the following fundamental duties is correct, இதுல எது கரெக்டான ஃபண்டமெண்டல் டியூட்டி அப்படின்றதையும் உங்களால இதுல ஆன்சர் பண்ண முடியும். ஓகே அப்பா? ஸோ செஷனுக்குள்ள என்ட்ராருக்கு முன்னாடி நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே சேல்னு thirty percentage off on all courses. Okay, இது வரைக்கும் இந்த பர்சன்டேஜ்க்கு நம்ம சேல்ஸ் வந்ததே இல்லை. ஓகே, ஸோ இவ்வளோ பர்சன்டேஜ் தேர்ட்டி பர்சன்டேஜ்க்கு சேலில் நம்ம கொடுத்ததே இல்லை. ஓகே, ஸோ அதனால இதை பெஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஆஃபர் வந்து Y T zero three YouTube அதோட ஒய் டி ஜீரோ த்ரீ அப்படின்ற கோட் யூஸ் பண்ணுங்க. இதுல உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கிடைக்கும். ஓகே, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஆறாயிரம் ரூபா கோர்ஸ்னா உங்களுக்கு நாலாயிரத்தி நூறுரூவா அந்த மாதிரி கிடைக்கும். ஓகேப்பா? ஸோ இப்போ starting fundamental rights and fundamental duties ரெண்டுமே இருந்ததா நம்மளோட கான்ஸ்டியூஷன்ல அப்படின்னா இல்லை. முதல்ல அடிப்படை உரிமைகள் மட்டும்தான் இருந்தது, கடமைகள்னு வைக்கல. எதனால இது ஆரம் கொண்டு வந்தாங்கன்னா நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல இது நேஷனல் எமர்ஜென்சி, இந்திரா காந்தி அவர்களோட ஆட்சி காலத்துல என்ன ஆச்சுன்னா நேஷனல் எமர்ஜென்சி வந்துச்சு. அப்ப வந்து மக்கள் தன் கையில சட்டத்தை எடுத்து எல்லாமே பண்ண ஆரம்பிச்சனால ப்ராப்ளம் வந்துச்சு. அதுக்கு முன்னாடியும் சில இன்ஸ்டன்சஸ் இருந்தனால பஸ் எரிக்கிறது அந்த இது இதுன்னு நிறைய பப்ளிக் ப்ராப்பர்ட்டி அடிச்சு உடைக்கிறது இந்த மாதிரிலாம் பண்றனால என்ன பண்ணாங்கன்னா, ஓகே மக்களுக்கு அடிப்படை உரிகள் உரிமைகள் மட்டும் பத்தாது, அடிப்படை கடமைகளும் அவங்களுக்கு வேணும், அவங்க அதை ஃபாலோ பண்ணணும். ஸோ உரிமைகள் இருக்கிறவங்க கடமையும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்தது தான் அவங்களோட ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ். ஓகே, இது நம்ம கான்ஸ்டியூஷன்ல பார்ட் ஃபோர் ஏ, சரிங்களா, பகுதி நான்கு, அதுல ஏ சப்டிவிஷன். ஓகே, ஸோ இது ஒரு தனி பகுதி தான், ஒரு பார்ட்ல அப்படின்னு இல்லை, அதாவது பார்ட் ஃபோர்ல ஒரு பகுதின்னு இல்லாம இது ஒரு தனி பகுதியாக தான் இருக்கு. ஓகேப்பா? So yes Gopika Sethu, good afternoon. Good afternoon பா, sorry good evening. Okay, ஸோ இது வந்து ஆர்டிகிள் ஃபிஃப்டி ஒன் ஏ அப்படின்றதுல கொண்டு வராங்க. ஸோ இதில் வந்து ஆர்டிகிள் ஃபிஃப்டி ஒன் ஏலேருந்து கே வரைக்கும் இருக்குது, சரிங்களா? அதாவது மொத்தம் பதினோரு ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ன்றது இருக்குது. ஸோ இதை நம்ம யூஎஸ்எஸ்ஆர், யூஎஸ்எஸ்ஆர்னா என்னப்பா? ரஷ்யாவோட கான் இதுலேருந்து, ஓகே, ரஷ்யா அதாவது அன்டிவைடட் ரஷ்யாலேருந்து இதை எடுத்தோம். ஓகேப்பா. ஸோ அடுத்தது இதை ரெக்கமெண்ட் பண்ண கமிட்டி என்னன்னா ஸ்வரன் சிங் கமிட்டி. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இவர் ரெக்கமெண்ட் பண்ணாரு. எட்டு ஃபண்டமெண்டல் டியூட்டி இவர் ரெக்கமெண்ட் பண்ணாரு. ஆனா அதுல இருந்து அஞ்சு தான் எடுத்துக்கிட்டாங்க. மீதி அஞ்சு அந்த டைம்ல, சரிங்களா, அதை வந்து கவர்மெண்டா ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அது இல்லாம கடைசியா லெவன்த் அமெண்ட்மெண்ட் வந்து எண்பத்தி ஆறாவது திருத்த சட்டம் எயிட்டி சிக்ஸ்த் கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல ஆட் பண்ணியிருப்பாங்க. ஓகே அப்பா. ஸோ இதுதான் முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்கணும். தென் இந்தியன் கான்ஸ்டியூஷனும் ஜப்பான் கான்ஸ்டியூஷன் தான் ஒன்லி டெமோக்ராட்டிக் கான்ஸ்டியூஷன், மக்களாட்சி இருக்கிற கான்ஸ்டியூஷன்ல அடிப்படை உரிமைகள்ன்றது இருக்கிறப்ப கடமைகளும் இருக்கணும் அப்படின்னு சொன்ன ரெண்டு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி இவங்க தான். ஸோ ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, இந்த இது வந்து கான்ஸ்டியூஷன்ல ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணல, அதுக்கப்புறம் தான், சரிங்களா, நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நேஷனல் எமர்ஜென்சிக்கு அப்புறம் இதை ஆட் பண்றாங்க. ஓகே, ஸோ அது இல்லாமல் லெவன்த் ஃபண்டமெண்டல் டியூட்டி, சரிங்களா, இதில் பத்து ஆட் பண்ணுறாங்க. லெவன்த் ஃபண்டமெண்டல் டியூட்டியை எயிட்டி சிக்ஸ்த் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல ஆட் பண்ணுறாங்க. இது வந்து சிட்டிசன்ஸ்க்கு மட்டுமே பொருந்தும். ஓகே, ஃபாரினர்ஸ் இதை ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் இல்லை, சிட்டிசன்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். ஓகே, தென் இது இல்லாமல் ஸோ நான் ஜுடிஷியபிள் அப்படின்னா என்னன்னா, இதை நீங்கள் கோர்ட்டில் போய், சரிங்களா, ஸோ இதை வந்து தீர்க்க முடியாது. அதாவது எனக்கு வந்து இதிலிருந்து ஒருத்தர் வந்து அடிப்படை கடமைன்றது ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லி உங்கள் மேலேயும் பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்க முடியாது. ஆனால் எப்போ கொடுக்கலான்னா ஒரு லீகல் சாங்ஷன் அப்படின்னா என்னன்னா, இந்த இடத்துல ஒரு லெஜிஸ்லேட்டிவ் ப்ராசஸ், ஒரு சட்டம், பப்ளிக் ஹானர்ஸ் ஆக்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில். அதில் வந்து நம்ம நேஷ்னல் ஃபிளாக், நேஷ்னல் ஆந்தம் இதெல்லாம் வந்து மதிக்காமல் இருக்கக்கூடாது அப்படின்ற பாயிண்ட்லாம் இருக்குது. ஓகே, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் இது. அந் நம்ம ஃபண்டமெண்டல் டியூட்டி மூலியமா பனிஷ் பண்ண முடியாது. ஃபண்டமெண்டல் டியூட்டிக்காக ஏதாவது ஆக்ட் கொண்டு வந்தால் அது மூலியமா பனிஷ் பண்ணலாம், அதுதான் இங்கே சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம the most anticipated tricks பார்ட்டுக்கு வந்தாச்சு. ஓகே, இந்த ட்ரிக்ஸில் நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அந்தந்த ஆர்டிக்கிள் அதோட சப்டிவிஷனுக்கு ஏற்ற மாதிரி. Okay, Kim Theham sir, I have a doubt. நான் இப்போ தான் செவன் செம் படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் ஒரு செம் இருக்குது, ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நான் முடிப்பேன். காலேஜில் நான் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ அப்ளை பண்ணலாமா? இன்னைக்கு லாஸ்ட் டேட்பா, இன்னும் ஒரு நாலு மணி நேரம் தான் அப்ளை பண்ணுறதுக்கே டைம் இருக்குது. அதுக்குள்ளே உங்களுக்கு ப்ரொவிஷ்னல் வரும் அப்படின்னா you can do that. அந்த அது வந்து கொஞ்சம் கஷ்டம், சரிங்களா? ப்ரொவிஷ்னல் சர்டிஃபிகேட் வரல, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூலை தான் உங்களுக்கு ச அடுத்த செம்மே முடியுதுன்னா இந்த வருஷம் நீங்கள் பண்ண முடியாது. ஓகே, ப்ரொவிஷ்னலாவது வேணும் உங்களுக்கு, அதுதான் இங்கே முக்கியம்.
ஸோ இதில் ட்ரிக்ஸ் என்னென்ன ட்ரிக்ஸ்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ட்ரிக்கு ஃபர்ஸ்ட் ஒன் என்ன சொல்லணும்னா நேஷ்னல் ஆந்தம், நேஷ்னல் ஃபிளாக் அதெல்லாம் மதிக்கணும், நம்ம கான்ஸ்டியூஷனை மதிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால ஏ ஆந்தம். அடுத்தது ஸோ உங்களோட ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் பற்றி, அதாவது ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் வந்து என்ன பண்ணணும், அவங்கள மதிக்கணும், அவங்களோட ஐடியல்ஸ் மதிக்கணும் அப்படின்றாங்க. ஸோ பகத்சிங் யாரு? அவர் ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ். ஸோ ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸோட ஐடியல்ஸையும் மதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, ஸோ அடுத்தது சாவர்னிட்டி, யூனிட்டி, இன்டெகிரிட்டி இந்த மூணையும் வந்து நம்ம இந்தியாவோட ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுல ஒரு வார்த்தை என்னன்னா யூனிட்டி இருக்கா? ஸோ இதுல எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ஒரு கப்பிள் இருக்காங்கன்னா அவங்க வந்து யுனைடடா இருக்கணும், ஸோ எப்பயும் ஒன்னா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சி சி சரிங்களா? இதுக்கு பிபி. அதே மாதிரி டிஃபெண்ட் the country, கண்ட்ரியை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்லி கூப்பிடுறப்ப நீங்க போய் ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த டி டி. அடுத்தது பிரதர்ஹுட் பத்தி ஒரு பாயிண்ட் வரும். ஸோ எல்லாரும் ஹார்மோனியஸா இருக்கணும், விமனை வந்து மதிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால ஸோ பிரதர்ஸ்னா என்ன, அண்ணன் தம்பி பங்காளி அப்படின்லாம் சொல்றாங்களா, அப்பனா என்ன, அவங்களாம் சமமானவங்கன்னு அர்த்தம். ஓகேயா? ஸோ அதனால இ அப்படின்றதுதான் இ ஈக்குவல்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்ச்சர். ஓகே, ஸோ இதுல என்ன கல்ச்சர் சொல்றாங்க, கல்ச்சர் கலாச்சாரம், நம்மளோட பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும், பாதுகாக்கணும்னு சொல்றாங்க. ஸோ இதுல என்ன பண்ணலாம்னா ஃபெஸ்டிவல்ஸ்ன்றது ஒரு ஃபங் என்ன சொல்றது கல்ச்சர் ஒரு பகுதி தானே. நம்ம இதெல்லாம் பண்டிகைகள் அதெல்லாம் சொல்றோம்னா அது என்ன பண்றோம், நம்ம அது பார்ட் ஆஃப் நம்ம கல்ச்சரா இருக்கு. கரெக்டா? ஸோ அதனால கல்ச்சரை ப்ரொடெக்ட் பண்ணணும், ஃபெஸ்டிவல் எஃப் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க வந்து என்னன்னா என்விரான்மெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம சுற்றுச்சூழல் அது என்ன கலர்ல இருக்கு, கிராஸ் என்ன கலர்ல, ஃபாரஸ்ட் என்ன கலர்ல, எல்லாமே என்ன கலர்ல இருக்கு, கிரீன் கலர்ல இருக்கு. ஸோ அதனால ஜி கிரீன். ஓகே, ஸோ அடுத்தது ஜிஹெச். ஓகேப்பா. ஸோ ஹெச்ன்றது ஹியூமானிசம். சரிங்களா? அப்புறம் சயின்டிஃபிக் டெம்பர், மனிதாபிமானத்தோட வாழணும், ஒரு விஷயத்த சயின்டிஃபிக் ஐஸோட பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஹெச் ஹியூமானிசம். தென் அடுத்தது ஐ, I for I அப்படின்னா வயலன்ஸ் பத்தி. சரிங்களா? ஒரு கண்ணை இந்த இடத்துல வந்து வயலன்ஸ்னு வரும். பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை உடைக்கக்கூடாது, வயலன்ஸ் பண்ணி பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை உடைக்கக்கூடாது அப்படின்லாம் வரும். ஸோ அதனால I for I, அதாவது ஒரு கண்ணை எடுத்தா இன்னொரு கண்ணை எடுப்பாங்க அப்படின்றதான் இதுல சொல்றாங்க. ஓகே, அடுத்தது excellence in all spheres. Okay, so நீங்க என்ன பண்ணாலும் அதுல பெஸ்டா இருக்கணும். நீங்க என்ன பண்ணாலும் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நீங்க அதுல பெஸ்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். சரிங்களா? என்ன வேலைனாலும் இருக்கலாம். ஓகே, ஸோ ஒரு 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 வேலை பண்றீங்கன்னா அந்த ஒரு வேலையில பெஸ்டா இருக்கணும், ரெண்டு வேலை பண்றீங்கன்னா ரெண்டு வேலையில பெஸ்டா இருக்கணும், எவ்வளோ வேலை பண்ணாலும் அதுல நீங்க பெஸ்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. எக்ஸலன்ஸ் இன் ஆல் ஸ்பியர்ஸ், நிறைய வேலை பண்ணாலும் அதுல நீங்க பெஸ்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுல என்ன சொல்றாங்கன்னா ஜாக் ஆஃப் ஆல் அப்படின்றாங்க. ஓகே, ஸோ ஜாக் ஆஃப் ஆல்னா என்னன்னா எல்லாத்தையும் பண்றவங்கன்னு அர்த்தம். சரிங்களா? எல்லாத்துலயும் பெஸ்டா இருக்கணும் அப்படின்றதான் இதுல சொல்றாங்க. அடுத்தது சில்ட்ரன்ஸோட எஜுகேஷன். சரிங்களா? ஸோ என்ன சொல்றாங்கன்னா ஆறுல இருந்து பதினாறு வயசுல இருக்கிற குழந்தைங்களோட எஜுகேஷனை ப்ரொமோட் பண்ணுறது யாரோட வேலைன்னா பேரண்ட்ஸோட வேலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ கேனா என்ன? கிட்ஸ், குழந்தைங்களுக்கு வரும் இல்லையா? ஸோ அதனால K kids. Okay, so A anthem, B Bhagat Singh, C couples, D defend, E equals, F festival, gree green humanism, I jack of all kids. Okay, so இதை வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்றும் இல்லை, இந்த வார்த்தையோட ஃபஸ்ட்டு வார்த்தையும் இதுவும் ஒன்றா இருக்கும். அதை வச்சு ஐடியா வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதை விட ஈஸியாக இதை விட ஈஸியாக இதை ஞாபகம் வச்சுக்கிறது எனக்கு வேறு ஏதாவது இருந்தாலும் உங்களுக்கு ஓகே, ஆனால் எனக்கு இதை விட ஈஸியாக எதுவும் ஃபீல் ஆகல. ஓகேப்பா. தென் அடுத்தது ரெண்டு விஷயம் வராது. ஸோ இதில் எது not fundamental டியூட்டினா, நீங்கள் ஓட்டு போடணுன்றதும் டேக்ஸ் பே பண்ணுறதும் உங்களோட ஃபண்டமெண்டல் டியூட்டி கிடையாது, தேவையே இல்லை. ஓகேயா? ஸோ அதாவது நம்ம கான்ஸ்டியூஷனில் ஃபண்டமெண்டல் டியூட்டின்னு சொல்லலை, ஆனால் நீங்கள் ஒரு குடிமகனாக ஓட்டு போடணும் அப்படின்றது இருக்கும். டேக்ஸ்ன்றது உங்களோட இன்கம் டேக்ஸ் ஆக்ட் அது மூலயமா பே பண்ணாம இருந்தால் உங்களை பனிஷ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இதில் எல்லாமே எலாபரேட்டாக கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து இந்த பிடிஎஃப் வாங்குறப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் ஈஸியாக வந்து இதுலேருந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேப்பா. ஸோ அதனால் இது எல்லாமே நீங்கள் முன்னாடி பார்த்த பாயிண்ட்ஸ் தான் எலாபரேட்டாக ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கலாம். தென் ஸ்வரன் சிங் கமிட்டியில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒருத்தவங்க தப்பு பண்ணால் அந்த ஃபண்டமெண்டல் டியூட்டி ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் அவங்கள பனிஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் எல்லாம் இம்போஸ் பண்ணுற லா வந்து எந்த கோர்ட்டும் கொஸ்டின் பண்ணக்கூடாது, பே டேக்ஸ் பே பண்ணுன்றதையும் டியூட்டி டியூட்டியாக கொண்டு வரணும்னு சொல்லியிருப்பாங்க. இது மூணையும் அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க, மற்ற அஞ்சையும் அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, இந்த வேர்மா கமிட்டின்னு ஒன்று நைன்டீன் நைன்டி நைன்ல கொண்டு வராங்க. இந்த கமிட்டியோட மெயின் பர்பஸ் என்னன்னா, நம்ம இந்தியாவில் என்னென்ன சட்டங்கள்லாம் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுது, அடிப்படை கடமைகளை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற என்னென்ன கமிட்டிஸ் இருக்குது அப்படின்றதான் இதில் இருக்குது. ஸோ அதில் prevention of insults to national honour, அப்புறம் protection of civil rights act, அப்புறம் un unlawful activities prevention act, இது எல்லாத்துலேயுமே இருக்குது. சரிங்களா? இது representation of people like act, இது வந்து உங்களோட ஜி பாயிண்ட். ஓகே, ஸோ இது வந்து ஃபாரஸ்ட் வைல்ட் லைஃப்லாம் உங்களுக்கு ஃபிஃப்டி ஒன் ஏஜி அப்படின்ற பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு இது யூஸ் ஆகும். ஓகேப்பா. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளோட கான்ஸ்டியூஷனில் நம்ம கடமைகளை வந்து என்ஷூர் பண்ணுறதுக்கு, சாரி நம்ம கான்ஸ்டியூஷனில் இல்லை, நம்ம இந்தியாவில் சட்டங்கள் இருக்குது. ஓகே, ஸோ இது முக்கியம். ஸோ இப்போ நீங்கள் இந்த கொஷின்ஸை ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, லெவன்த் ஃபண்டமெண்டல் டியூட்டி அப்படின்றது எதில் ஆட் பண்ணாங்கன்னு சொன்னேன், எயிட்டி சிக்ஸ்த்து கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்டில் ஆட் பண்ணாங்க. ஓகே, அடுத்தது which of the following is not a fundamental duty in India? So நம்ம to uphold power uh, and protect sovereignty, unity and integrity, yes, அது ஒரு ஃபண்டமெண்டல் டியூட்டி தான். To develop scientific temper, humanism and uh, spirit of inquiry வருமா? Yes. To pay a duty is tax? No. இந்தியாவில் அது டியூட்டி டேக்ஸ் பே பண்ணும், வரி செலுத்தணும் அப்படின்றது டியூட்டி இல்லை.
ஓகேயா? ஸோ அதான் சொல்லியிருக்கு. தென் கடைசி கொஷின், ஸோ ஃபண்டமெண்டல் டியூட்டி அப்படின்றத பற்றி கரெக்டான ஃபேக்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேயா? So they both apply to all citizens and not citizens அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது தவறு, சிட்டிசன்ஸ்க்கு மட்டும்தான் பொருந்தும். They are enforceable by courts அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் தவறு. ஓகே, ஒரு சட்டம் மூலியமாக தான் இதை நம்ம என்ஃபோர்ஸ் பண்ண முடியும். ஆட்டோமேட்டிக்காக ஃபன் கான்ஸ்டியூஷன்லேருந்து என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்டில் தான் இதை ஆட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எஸ், ஸோ ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட்டில் தான் ஆட் பண்ணுறாங்க. இதை ரெக்கமெண்ட் பண்ணுறது சர்க்காரியா கமிஷன்ன்றாங்க. இல்லை, ஸ்வரன் சிங் கமிஷன். ஓகே, ஸோ இதுதான் கரெக்டான பாயிண்ட். ஓகே, ஸோ நம்ம இந்த செஷனை இதோட எண்ட் பண்ணுறோம். ஸோ இந்த செஷன் நம்ம எண்ட் பண்ணுறது எதில் முடிக்கிறோன்னா, மறக்காமல் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா பேர் வந்து என்னடா பண்ணுறது, கோர்ஸ் நல்லா இருக்குது, ஆனால் ஜாயின் பண்ணுறது எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட இண்டிபெண்டன்ஸ் டே சேல் இருக்குது. ஸோ அது வந்து உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபோட ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களோட இண்டிபெண்டன்ஸ் டேக்கு, அதாவது இன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு, அது இல்லாமல் ஃபிஃப்டீன்த் வரைக்கும். ஓகே, ஸோ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் வரைக்கும் இந்த சேல்ஸ் நடக்கும். நீங்கள் அதுக்குள்ளே ஜாயின் பண்ணுறதுனா எந்த கோர்ஸ்னாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஒய்டி ஜீரோ த்ரீ அப்படின்ற கோடு யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி வீடியோஸ்க்கு நம்மளை Adda two four seven Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. என்ன இதில் வந்து உங்களுக்கு கண்டென்ட் வேணும், இதே மாதிரி என்ன வேணும், ஓகே, ஸோ அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நம்ம அந்த செஷனையும் கொண்டு போகலாம். Thank you so much.